புரட்சி கலைஞர் கேப்டன், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அந்நியார். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்று வாழும், மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம், கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், அந்நியர் ஆணைக்கிணக்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு, தொகுப்போடு, பொங்கல் பரிசு தொகுப்போடு 1000 ரூபாய் வழங்கிறேன். தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு 1000 ரூபாய் வழங்கிறேன். நிதி சிக்கல் என்று சொல்லி, நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே, சாக்கு போக்கு சொல்லாதே. 1000 ரூபாய் மக்கள் பணத்தை, 1000 ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டை போடு நினைக்காதே, ஆட்டையை போட நினைக்காதே. நல்ல கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், கள்ளச்சாராயம் போட்டி போடுது தமிழ்நாட்டிலே. ஆவின் கஞ்சா போதை வாசிகள், வாசிகள் ஆட்டம் போடுது தமிழ்நாட்டிலே. பள்ளி முதல் கல்லூரி வரை, பள்ளி முதல் கல்லூரி வரை போதையின் பிடியில் மாணவர் செல்வங்களே, பள்ளி முதல் கல்லூரி வரை போதையில் பிடியில் மாணவர் செல்வங்களே, எங்கே போகுது, எங்கே போகுது, எங்கே போகுது, எங்கே போகுது? தமிழ்நாடு எங்கே போகுது? தமிழ்நாடு எங்கே போகுது? கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு அன்றாடம் செய்தி தமிழ்நாட்டிலே, அன்றாடம் செய்தி தமிழ்நாட்டிலே. ஆரம்ப பள்ளி சிறுமி முதல், ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வரை, ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல், வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை, வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. போராடும் எதிர்க்கட்சிகளை, போராடும் எதிர்க்கட்சிகளை அடக்க ஒடுக்க முடியாது, அடக்கி ஒடுக்க முடியாது. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். மு.க. ஸ்டாலினை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. புயல் மழை வெள்ளத்தால், புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நிவாரணத்தை, நியாயமான நிவாரணத்தை உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. வருடந்தோறும் புயல் வெள்ளம், வருடந்தோறும் புயல் வெள்ளம், வருடந்தோறும் மக்கள் அவலம். ஆளும் அரசுகள் அலட்சியம்தான், ஆளும் அரசுகள் அலட்சியம்தான். தொடர்வது யாவும் மக்கள் அவலம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். வீடு இழந்து பொருள் இழந்து, வீடு இழந்து பொருள் இழந்து அனைத்து இழந்து தனிமரமாய், அனைத்தும் இழந்தும் தனிமரமாய் தெருவில் நிற்கும் மக்களுக்கு, தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கு மு.க. ஸ்டாலின் அரசு. தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கு. ஊர் ஊர் அவர்களின் ஆணைக்கு இணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழக ஒசூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் தமிழக மக்கள் இன்பத்தோடு கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டாம், உங்களுக்கு தொகுப்புடன் 1000 ரூபாய் கிடையாது என்று சொன்ன ஸ்டாலின் அரசை கண்டித்தும், அதை நீங்கள் தந்தே ஆக வேண்டும் என்று வற்புறுத்தியும், அது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த அவல நிலையை நான் சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கஞ்சா புழக்கம் என்று மாநகராட்சி முதல் பட்டி தொட்டி வரை நடந்து கொண்டிருப்பதை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பார்க்காமல் இருப்பதற்காக கண்டித்து, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பெய்த மழையின் காரணமாக விவசாயிகள் எவ்வளவோ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் உங்கள் திமுக அரசு தூங்கினே பார்த்து நிற்கிறது கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்றுக்கு பேர் போன இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தகுதியோடு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற இந்த ஒசூர் மாநகரம் இதற்கு முன்பு எந்த கட்சியின் கோட்டையாக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இனி நடைபெறுகின்ற எந்த ஒரு தேர்தலிலும் இந்த ஒசூர் மாநகர் மாவட்டத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோட்டையாக மாற்றி காண்பிப்பேன் என்று சொல்லி இரவின்றி பகலின்றி கட்சி பணியே தன் வீட்டு பணி என செய்து கொண்டிருக்கின்ற ஒசூர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் என் ராமசாமி ரெட்டி அவர்களே, நல்லதொரு வரவேற்பை ஆற்ற அமர்ந்திருக்கின்ற மாநகர் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் என் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சரவணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் கன்றாயன் அவர்களே, எடப்பாடி அவர்கள் 2000 கொடுத்தாரு, எங்க ஆட்சி இருந்தா 5000 கொடுப்பேன். நீங்க இப்ப உங்க ஆட்சி நடக்குதா வேற ஆட்சி நடக்குதா? வேற ஆட்சின்னு சொன்னா நான் கேட்க போறதில்ல, உங்க ஆட்சி தான் நடக்குது. 5000 வேணாயா, 1000 கொடுக்க வக்கீலையே. இதை ஏன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவர் கேப்டனுடைய அன்பு மனைவியார் அந்நியார் ஏன் இதை கேட்க கூடாது? தமிழக மக்களுக்காக போராடுகிற இயக்கம் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அது மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்ல ஆசைப்படுறேன்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல அப்படியாப்பட்ட பாதுகாப்பான அந்த அவ்வளவு பெரிய காலேஜ்ல உள்ள போய் கற்பழிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை பண்றாங்கன்னா இந்த நாட்டுல என்ன நடக்குது? இத கேட்டா ஸ்டாலின் தான் சொல்றாரு, அதெல்லாம் மெதுவா பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் இரு. எப்போ மக்களாகிய நீங்க சிந்திக்க வேண்டும். அதை கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இதுக்கு துரைமுருகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏங்க நீங்க மைக்க எல்லாரும் ஒரே மூட்டா நீட்டினீங்களா? எனக்கு சரியா காது கேட்கல, இன்னொரு முறை கேளுங்க. ஒரு நிருபர் என்ன மாதிரி தெளிவான ஆள் மாதிரி இருக்குது. அவர் என்ன பண்ணார், திரும்ப மைக்க நீட்டி, அமைச்சர் துரைமுருகன் அவர்களே, உங்க ஆட்சியில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கருணாபுரத்துல கள்ள சாராயம் குடிச்சு 70க்கு மேல செத்து போயிட்டாங்களாம், இதை பத்தி உங்கள் கருத்து என்ன? காது கேக்குதா? இப்போ கேக்குது, இப்போ கேக்குது. அப்படியா? அதுக்கு உங்க பதில் என்னன்னு கேட்டா துரைமுருகன் சொல்றாரு பாருங்க, அது எல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கி குடிச்சா போதை ஏறது இல்லையா, அதனாலதான் ஜனங்க போய் கள்ளசாராயம் குடிச்சு செத்து போய்க்கிறாங்க, அதுக்கு நாங்க பொறுப்பா? மானங்கெட்ட மந்திரியே சுருக்கு மாட்டி செத்து போ, நீ மக்களை ஏன்டா நீ சாக சொல்ற? என்ன ஒயின் ஷாப்பு உங்களுது, அதுல சரக்குல கிக்கு இல்லையா, சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்களாம். இத துரைமுருகன் நான் கேட்டேன் ஒரு தான் மைக்ல காட்பாடி பொதுக்கூட்டத்துல, ஒயின் ஷாப்ல கிக்கு இல்ல சரக்குலன்ற, இது நீ யாருக்கிட்ட சொல்லணும்? உங்க பொருளாளர் TR Balu தான் நடத்துறான். யாருங்க நடத்துறது கம்பெனியே? TR Balu திமுக பொருளாளர், அரக்கோணம் MP Jagath Ratchagan, Kanimozhi, இவங்க 3 பேரும் சேர்ந்து தானே மதுபான ஆலைகள் நடத்துறாங்க. அவன் 3 பேர்கிட்ட ஆளுங்க ஊத்துட்டு ஊத்திட்டு போவாங்கல்ல. ஏடா சாராயத்தை காசுறது நீங்க, விக்கிறது ஒயின் ஷாப் உங்களுது, ஜனங்க வாங்கி குடிச்சு கிக்கில சாராயம் குடிச்சு மக்களை பார்த்து கிண்டல் பண்ற துரைமுருகனி. மக்களாகி நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்களும் ஒண்ணு நினைப்பீங்க, என்னடா இந்த பேச்சாளர் திமுகவையே குறை சொல்லிருக்கிறானே, கேப்டன் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலன்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு வேதம் என்று கிராமப்புறத்தில் சொல்வார்கள். தலைவர் கேப்டன் அவர்களை பற்றி ஒரே வார்த்தை தான் சொல்ல போறோம், அதிகம் தேவையில்லை. இதிலே அவருடைய 500 வருட கால அந்த வரலாறு அடக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2023 டிசம்பர் 28ஆம் தேதி தலைவர் நம்மை விட்டு பிறந்தார். மறுநாள் வெள்ளிக்கிழமை அவரை அடக்கம் பண்ணும் போது கழுகு மேல பறக்குதுங்க. கருடன் தலைவரை அடக்கம் செய்யும் போது கருடன் மேல அப்படியே பறக்கிறாங்க. உலக வரலாற்றிலேயே ஒருவர் இறைந்து அவரை அடக்கம் செய்யும் போது கருடன் பறக்கின்றார்கள் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப நான் கூட பார்த்துட்டு அடடா தலைவர் மிகப்பெரிய நல்லது பண்ணிக்கிறாரு, எங்க தலைவர் புண்ணியவான் நினைச்சுக்கணும். அதற்கு பிறகு இப்போ 2024 டிசம்பர் மாசம் இப்போங்க 10 நாளைக்கு முன்ன தலைவருடைய 1ஆம் ஆண்டு நினைவேந்தல் குரு பூஜை கட்சி தலைமையில் நடக்கின்றது. அந்நியார் அவர்கள் மௌனமாக ஊர்வலம் வந்துவிட்டு தலைவருடைய கோயிலில் உட்கார்ந்து பூஜை போட்டு இருக்கும் போது மீண்டும் அந்த கருட பகவான் மேல வந்து சுத்துதுங்க.
என்னங்க, தலைவர் அடக்கம் பண்ணும் போது கருட பகவான் சுத்துது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் குரு பூஜை போடும் போதும் அதே நாள்ல கருட பகவான் சுத்துது என்றால் புரட்சி கலைஞர் கேப்டன் எவ்வளவு நல்லவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.